நமது தஞ்சை மாவட்டம் என்பது டெல்டா பகுதி என்பது, இன்னும் சொல்ல போனால் இந்த காவிரி படுகை மாவட்டங்கள் மிகவும் அரசியல் விழிப்புணர்வு பெற்ற மக்களை கொண்ட பகுதி. இந்த மாவட்டத்திலே நமது இயக்கத்தின் கட்டமைப்பு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டு இந்த 7-8 ஆண்டுகளிலே 75 ஆண்டுகளாக செயல்படுகின்ற கட்சிகளுக்கும் 50 ஆண்டுகளாக இருக்கின்ற கட்சிகளுக்கும் இணையாக கிளைக்கழகங்கள், பேரூர் கழகங்கள், ஊராட்சிகள், நகராட்சிகள் என அனைத்து பகுதிகளிலும் நிர்வாகிகளும் அதுபோல இயக்கத்திற்காக தன்னலமற்று உழைக்கின்ற தொண்டர்களையும் பெற்று வளர்ந்து வருகின்ற இயக்கம் ஆர்கே நகர் தேர்தலுக்கு பிறகு 19 பாராளுமன்ற தேர்தலிலும் சரி, 21 சட்டமன்ற பொதுத் தேர்தலிலும் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலிலும் நம்மால் ஒன்றும் முத்திரை பதிக்க முடியவில்லை என்றாலும் 2017 ஆட்சி அதிகாரத்தை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு அதனால் கிடைக்கின்ற பொருளாதார வசதிகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு அம்மாவின் கொள்கைகளை தொடர்ந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வதற்கு ஒரு லட்சியமுள்ள இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்தான் என்பதை உணர்த்துகின்ற விதமாக என்னோடு பயணிக்கின்ற லட்சோப லட்சம் சகோதர சகோதரிகள் இன்றைக்கும் எந்தவித சோர்வில்லாமல் அடுத்த தேர்தலை நோக்கி பயணிக்கின்றீர்கள். யாரோ ஒரு சிலர் சுயநலத்திற்காக வந்தவர்கள், சுய லாபத்திற்காக வந்தவர்கள், எப்படியாவது பதவிகளை பெற்றுவிட வேண்டும், எப்படியாவது அரசு பதவிகளை பெற்றுவிட வேண்டும் என்று நம்மோடு பயணித்தவர்கள் அது காலதாமதமாவதால் வேறு எங்கெங்கோ சென்று அடைக்கலமாகிவிட்டார்கள். ஆனால் என்னோடு 2017 இந்த லட்சிய பயணத்தை தொடங்கிய லட்சோப லட்சம் தொண்டர்கள் தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்து எந்த ஒரு பின்னடைவும் இல்லாமல், எந்த ஒரு சலனமும் இல்லாமல், எதற்கும் அஞ்சாமல் தொடர்ந்து பயணிக்கின்ற காரணத்தினால் உறுதியாக நமது இயக்கம் இந்த சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே சாதனை படைக்கும் என்பதை மாத்திரம் இந்த நேரத்திலே சொல்லிக் கொள்கின்றேன். நீங்கள் எல்லாம் கவனித்து வருவீர்கள், கடந்த 6-7 மாதங்களாக பல்வேறு மாவட்டங்களிலே பல்வேறு தொகுதிகளிலே ஒவ்வொரு தொகுதியிலும் உள்ள கிளைக்கழக செயலாளர்கள், ஊராட்சி செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர்கள் மற்றும் பேரூராட்சி வார்டு நிர்வாகிகள், செயலாளர்கள், நகராட்சி, பகுதி, ஒன்றியம் என்று ஒவ்வொரு தொகுதியிலும் உள்ள நிர்வாகிகளை யாரெல்லாம் இந்த இயக்கத்தை இயக்கிக் கொண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் தேர்தலிலே இந்த இயக்கத்தை வழிநடத்துகிறார்களோ அவர்களை எல்லாம் தொகுதி வாரியாக சந்தித்து வருகின்றேன். நமது பகுதியிலே தொடர்ந்து நமது தஞ்சை மாநகர், தஞ்சை புறநகர் வடக்கு, தெற்கு போன்ற மாவட்டங்களில உறுதியாக ஒவ்வொரு தொகுதிக்கும் வந்து அந்தந்த தொகுதி நிர்வாகிகளை அந்தந்த தொகுதியிலே சந்திப்பேன் தேர்தலுக்கு முன்பாக. இப்பொழுது மாவட்டத்தைச் சேர்ந்த அனைத்து நிலை நிர்வாகிகளும் இங்கே வருகை புரிந்திருக்கின்றீர்கள். அடுத்தது பட்டுக்கோட்டை தொகுதி, பேராவூரணி தொகுதி, ஒரத்தநாடு தொகுதியிலே தனித்தனியாக வருகின்ற ஜனவரிக்குள் நான் உங்களை எல்லாம் சந்திப்பேன். தேர்தல் கூட்டணி பற்றியெல்லாம் நீங்கள் எந்த ஒரு கவலையும் பட வேண்டாம். யாரிடமும் மண்டியிடாத இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்.
நாம் பொறுமையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் உறுதியாக சரியான முடிவை நாம் எடுப்போம். இந்த தேர்தலிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக முத்திரை பதிக்கும். நீங்கள் எல்லாம் சிறப்பாக செயல்படுங்கள். எல்லா தொகுதிகளிலும் நமது இயக்கம் சிறப்பாக பணியாற்ற வேண்டும். எங்களை எல்லாம் இயக்கிக் கொண்டிருப்பவர்கள் நீங்கள். நீங்கள் சரியாக இயங்கினால்தான் நமது இயக்கம் இந்த தேர்தலிலே முத்திரை பதிக்கும் என்பதை மாத்திரம் உங்களுக்கு கோடிட்டு காட்டுகிறேன். மீண்டும் உங்களை சந்திக்க வருகின்ற பொழுது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் முக்கியத்துவம் தமிழக அரசியலிலே சிறப்பாக வெளிப்படும் என்பதை மாத்திரம் நாம் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். நாம் பேசுவதை விட்டு செயலிலே காண்பிப்போம். இந்த தேர்தலில 26 சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அம்மாவின் தொண்டர்கள், உண்மையான தொண்டர்கள் உள்ள இந்த இயக்கம் நாம் யார் என்பதை தமிழ்நாட்டிலே உள்ள அனைவரும் புரிந்து கொள்கின்ற விதமாக நாம் உறுதியாக செயல்படுவோம். உங்கள் ஆதரவோடு கழகத்தின் பொதுச் செயலாளராகிய நான் நல்ல முடிவெடுத்து இந்த முறை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தேர்தலிலே வெற்றி முத்திரை பதிப்போம் என்பதை மாத்திரம் மீண்டும் உங்களுக்கு சொல்லிக்கொண்டு நீங்கள் அனைவரும் உறுதியாக செயல்படுங்கள். கூட்டணி கணக்குகளை பற்றி எல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நாம் எடுக்கின்ற முடிவு உறுதியாக இந்த தேர்தலிலே ஆட்சியை உருவாக்கும் என்பதை மாத்திரம் இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எடுக்கப் போகின்ற முடிவு இந்த தேர்தலிலே ஆட்சியை உறுதியாக அமைக்கும் என்பதை மீண்டும் உங்களுக்கு சொல்லிக்கொண்டு, காலத்தின் அருமை கருதி நீங்கள் எல்லாம் பல ஊர்களிலிருந்து வந்திருக்கிறீர்கள். குறிப்பாக பெரியோர்களும் தாய்மார்களும் 3 தொகுதிகளிலிருந்து வந்திருக்கிறீர்கள். நீங்கள் பாதுகாப்பாக வீட்டுக்கு செல்ல வேண்டும். நீங்கள் ஏற்கனவே 8 மணி ஆகிவிட்டது. நான் எப்படியும் 7 மணிக்கு வந்து உங்களிடம் நீண்ட நேரம் உரையாட வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் இப்பொழுதே 8 மணி ஆகிவிட்டதால் நீங்கள் எல்லாம் சாப்பிட்டு விட்டு செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. உறுதியாக மீண்டும் பட்டுக்கோட்டைக்கு வந்து நமது தொகுதியின் நிர்வாகிகளை, செயல் வீரர்களை, வீராங்கனைகளை சந்திப்பேன் என்பதை மாத்திரம் சொல்லிக்கொண்டு, இந்த முறை 26 தேர்தலிலே நாம் வெற்றி முத்திரை பதிப்பதற்கு இங்கு வந்திருக்கின்ற ஒவ்வொரு நிர்வாகியும் தொண்டரும் நீங்கள் தங்கள் சொந்த வேலைகளுக்கு மத்தியிலே இயக்கப்பணியை திறம்பட செய்ய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.